ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, குப்பை மேனியை ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு எப்படிலாம் யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். குப்பை மேனி ஃப்ரெஷ்ஷாக கழுவி பறிச்சுட்டு வந்து கழுவி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா குப்பையை மேனி குப்பை குப்பை போல் உள்ள மேனியை அப்படியே பளபளன்னு ஆக்குமா இது. தங்கம் போல் குப்பையில் முளைச்சிருக்க குப்பை மேனி மேனியை வந்துட்டு அப்படியே பளபளன்னு ப வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே குப்பை மேனியோட கல்லுப்பு சேர்த்து அரைச்சி சேர்த்து தடவணும்னு சொல்லுவாங்க. இதை அரைச்சி தடவும் போது பயங்கர எரிச்சல் எனக்கு. நான் வந்து கஸ்தூரி மஞ்சள் வாங்கி வச்சுருக்கேன் கடையில். ஸோ அதை தான் சேர்த்துருக்கேன். ஒரு மூ ரெண்டு ஸ்பூன் இருக்கும், அவ்வளோ ஃபுல் ஸ்பூனு. ஏன்னா தழை நிறைய பறிச்சுட்டு வந்தேன் ரெண்டு மூணு நாள் தடவலான்னு. ஏன்னா எனக்கு வந்து மேலே நாங்கள் என் வீட்டு மேலே வீடு கட்டுறதுனால நிறைய சிமெண்ட் அலர்ஜி. காலையில எழுந்து கண்ணை இப்படி துடைக்கும் போது கண் ஓரத்துலலாம் டஸ்ட்டு தான், மண் சிமெண்ட்டு தான் வருது. ஸோ ஸ்கின்னுக்குள்ளெல்லாம் போயிடுச்சு. ஸோ அதை என்ன பண்ணுறது? பார்லர் போயாச்சு, ஸ்கின் டாக்டர்கிட்ட போயாச்சு, எல்லாமே போயாச்சு, சரி வரல. நிறைய பிம்பிள்ஸ் மார்க் மாதிரி நிறைய வந்துருச்சு. சரி ஓகே, வீட்டில் டெய்லி ட்ரை பண்ணுவோம், வீடு கட்டுற வரலையும் இப்படி இருக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அரைச்சி எடுத்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பேலன்ஸ் எடுத்து நான் தடவிட்டு இருக்கேன். அப்படியே அந்த வாய்க்கு கீழெல்லாம் அப்படியே கட்டி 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 கட்டியாக கருப்பு கருப்பு கருப்பாக முடியல, கண்ணுலலாம் வந்துருச்சு. சரி, இது தடவும் போதே பயங்கர எரிச்சல், தடவி முடிச்சிட்டேன். ஸோ ஒரு ஒன் வீக்குக்கு இதை தடவலாம், ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, நீங்களும் இதே ட்ரை பண்ணுங்கள். Thank you so much. Subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.